அதாவது ஸ்ரீகாந்த் பார்த்தீங்கன்னா நல்ல நோன் ஆக்டர், ஒரு செலிபிரிட்டி. அவர் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்சத்துக்கு ட்ரக் வாங்கியிருக்காரு. அதை தாண்டி ஒரு அரசியல்வாதியோட பையன், ரொம்ப பெரிய ஆளு, அவர் வந்து இப்போ கோமா ஸ்டேஜில் இருக்காரு. அதுக்கு காரணம் ட்ரக்கு தான். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் நினைச்சா இந்த ட்ரக்கை முழுசா உடை இது ஒழிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம பொலிட்டீஷியன்ஸ் நினைச்சா இந்த ட்ரக்கை முழுசா ஒழிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா முடியும், நிச்சயமா முடியும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஆதாயம் இருக்கிறதுனால மட்டுமே, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு லாபம் இருக்கிறதுனால மட்டுமே, ஸ்கூல்ல படிக்கிற பசங்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிற பசங்க, ஒர்க் பண்றவங்க, பொண்ணுங்க, இது வரைக்கும் ஏன் குழந்தைங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பத்து வயசு பசங்கள்லாம் என்ன குழந்தைங்க தானே, அவங்க பத்து வயசு பசங்கள்லாம் யூஸ் பண்றாங்க. இதை பார்க்கும்போது அதை நீங்க போய் சாதாரணமா கேட்டாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரெய்டு வந்தாலும் வேற யாரோ ஆளோன்னு நினைச்சுக்குவாங்க. அதுக்குன்னு ஒரு கோடு வேர்டு இருக்கு. அந்த மாதிரி கோடு வேர்டு யூஸ் பண்ணி அசால்ட்டா இவன் படிச்சாதான் அடுத்த வேளை நமக்கு சாப்பாடுன்னு இருக்கிற ஃபேமிலி வரைக்கும் எப்படிலாம் பாதிக்குது அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பெரிய லிஸ்ட் அது. Welcome to paper roast. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, காலையில இருந்து எனக்கு நிறைய பேர் பிங் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, ஸ்ரீகாந்த் அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் ஆக்சுவலாக நான் அவங்கெல்லாம் மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடியே, அவங்க மெசேஜை பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் பார்த்துட்டேன். அவன் வந்து ஒரு ட்ரக் வந்து இப்படி வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு ட்ரக் அவர் வாங்கியிருக்கிறதா சொல்லி ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ நான் பார்த்துட்டேன். ஆனா எல்லாரும் எனக்கு அனுப்புனவங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவங்க சொன்னது என்னன்னா, அந்த வீடியோ பார்த்தீங்களா, ஒரு நடிகர்னு கூட பார்க்காம, ஒரு ஒரு செலிபிரிட்டின்னு கூட பார்க்காம எப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா, கிட்டத்தட்ட கலைஞர் அவர்கள் அரெஸ்ட் பண்ணாங்க பாருங்க, அந்த மாதிரி இருந்தது, அது பாத்தீங்களா அப்படின்லாம் சொன்னாங்க. என்னடா அது, ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு ஆக்டர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்ன அவ்வளவு ரூடா இருந்து நான் அதை பார்க்கலையே பாக்குறேன்ட்டு பார்த்தேன். அந்த வீடியோ நீங்களும் ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. சார் சார் எதுக்கு சார் இப்படி பண்றீங்க, இப்படி நடந்துக்கிறீங்க, எதுக்கு இவ்வளவு ப்ரெஸ் அப்படின்லாம் சொல்லி ஸ்ரீகாந்த் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த இந்த ரெண்டு வார்த்தை கேட்டோன்னையும் எல்லாரும் அப்படியே கலங்கிருவாங்கல்ல, நம்மளுதான் சென்டிமெண்ட் ஃபூல்ஸ் ஆச்சே, அப்படியே அவர் பண்ண தப்பையெல்லாம் மறந்துட்டு அவர் அப்படியே மன்னிச்சிருவாங்க. அவர் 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 சைடு நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இந்த இல்ல நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதனாலதான் நம்ம இந்த வீடியோ அவங்களுக்கு அவங்க சொன்னாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இல்ல ஸ்ரீகாந்த் சப்போர்ட் பண்றதுக்காக இந்த வீடியோ. இந்த ட்ரக் வந்து இப்போ சொசைட்டில எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு, இதனால இன்னும் எத்தனை பாதிப்புகள் வரப்போகுது, இது எப்படி உள்ள வருது, எந்த அளவுக்கு புழக்கத்துல இருக்கு, இதெல்லாம் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸ் நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயத்தை, அதாவது ட்ரக்கை பத்தி நம்ம ரொம்ப அதிகமாகவே பேசியிருக்கிறோம் ஒவ்வொரு வீடியோலையும். ஏன் வேற ஏதாவது ஒரு, அதாவது கண்டென்ட்டே ட்ரக்கை பத்தி இருக்காது, ஏதாவது ஒரு கொலை நடந்திருக்கும், ரேப் நடந்திருக்கும். எல்லாத்துக்கும் மூலதனம் இந்த ட்ரக்கு தான், இந்த போதையில தான் அவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காவே எல்லா வீடியோலையும் பதிவு பண்ணியிருக்கோம். அது மறுபடியும் மறுபடியும் அது உண்மைதான், இன்னும் பத்தாது, நீங்க இன்னும் தொடர்ந்து அதை பத்தி பேசித்தான் ஆகணுங்கிறத ப்ரூவ் பண்ணுது இந்த ஸ்ரீகாந்தோடைய அரெஸ்ட். அதாவது ஸ்ரீகாந்த் பார்த்தீங்கன்னா நல்ல நோன் ஆக்டர், ஒரு செலிபிரிட்டி. அவர் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்சத்துக்கு ட்ரக் வாங்கியிருக்காரு. அதை தாண்டி நம்மளுடைய திரைத்துறையிலேயே இறந்து போன முக்கியமான எத்தனையோ நடிகர்கள், அவங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்க ட்ரக் யூஸ் பண்ணதுனாலதான் இறந்துருக்காங்க. அது அபிஷியலா நம்மளுக்கு தெரியல. ஏன் இப்ப கூட ஒரு அரசியல்வாதியோட பையன் ரொம்ப பெரிய ஆளு, அவர் வந்து இப்ப கோமா ஸ்டேஜில் இருக்காரு. அதுக்கு காரணம் ட்ரக்கு தான். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவரு பேரையும் நான் சொல்ல விரும்பல. ஸோ இது எவ்வளவு தூரம், அதாவது எப்படி சொல்றதுங்க, பெரிய ஆள்ல இருந்து, அதாவது பணம் இதெல்லாம் வித்தியாசமே இல்லாம அதுல இருந்து கீழ்மட்டம் வரைக்கும், அதாவது இந்த தலைமுறை படிச்சாதான், இவன் படிச்சாதான் அடுத்த வேளை நமக்கு சாப்பாடுன்னு இருக்கிற ஃபேமிலி வரைக்கும் எப்படிலாம் பாதிக்குது அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பெரிய லிஸ்ட் அது. இல்ல ட்ரக் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கிடைக்காத பொருளா இருந்துச்சு. அது வந்து ஒரு மாதிரி மறைச்சு மறைச்சு வாங்கிட்டு அது வந்து அப்படியே பயங்கர ஒரு சீக்ரெட்டாவெல்லாம் மெயின்டைன் பண்றதெல்லாம் கிடையாது. இப்போ நான் இதுக்கு முன்னாடியே வீடியோஸ்ல பதிவு பண்ண மாதிரி பொட்டி கடையில போய் கூட நீங்க ட்ரக் வாங்க முடியும், ஒரு ஆபின் வாங்க முடியும், ஒரு கஞ்சா வாங்க, எது வேணாலும் வாங்க முடியும். ஆனா அதுக்கான நேம் சொல்லி வாங்கணும். ஏன்னா இப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த ஒரு சில ப்ராடக்ட் இந்த இங்க இதுல வைக்கிறது, இது மாதிரியான ஒரு சில ப்ராடக்ட் எல்லாம் பேன் பண்ணிருக்காங்க இல்லையா? அந்த ப்ராடக்ட் இந்த சின்ன சின்ன பொட்டி கடையில கடையில எல்லாம் தீவிரமா ரைடு பண்ணிலாம் ஒரு சில இதுல என்ன புடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து வித்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை நீங்க போய் சாதாரணமா கேட்டாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரைடு வந்தாலும் இல்ல வேற யாரோ ஆளோன்னு நினைச்சுக்குவாங்க. அதுக்குன்னு ஒரு கோடு வேர்டு இருக்கு. அந்த மாதிரி கோடு வேர்டு யூஸ் பண்ணி அசால்ட்டா ஸ்கூல்ல படிக்கிற பசங்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிற பசங்க, ஒர்க் பண்றவங்க, பொண்ணுங்க, இது வரைக்கும் ஏன் குழந்தைங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பத்து வயசு பசங்கள்லாம் என்ன குழந்தைங்க தானே, அவங்க என்ன பெரிய பசங்களா? எயிட்டீன் ஆக வரைக்குமே நம்ம மேஜர் கிடையாது, அவங்களால சொந்தமா முடிவெடுக்க முடியாது, அதனால அவங்க மேஜர் ஆகலைன்னு சொல்றோம். அப்ப பத்து வயசு பசங்கள்லாம் யூஸ் பண்றாங்க. இதை பார்க்கும்போது ஃபியூச்சரை நினைச்சு பயமா இருக்கு. நம்ம எல்லாருமே கிரைம் அதிகமாயிருச்சு, திருட்டு அதிகமாயிருச்சு, கொலை அதிகமாயிருச்சு, ரேப் அதிகமாயிருச்சுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர அதுக்கான அடித்தளம் என்ன, அதுக்கான மூலதனம் என்ன, அதுக்கு என்ன காரணம்னு நம்ம பாக்குறது இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த ட்ரக்கு தான். இவன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நார்மலான மனுஷன் போய் டக், அதாவது கோபத்துல ஒருத்தனை அடிச்சிடுறது இல்ல அவ அதனால அவன் செத்துறது அது வேற, ஒருத்தன் கண்ணை நோண்டி கொல்றது. ஏன் சென்னையில நான் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்தேன், கே கே நகர்ல இருந்தேன். அப்போ அந்த பக்கத்து ஏரியாவில ஒரு சம்பவம் நடந்தது. சும்மா அவங்க அப்பா ஏதோ கொடுக்கல ரொம்ப ஐம்பதாயிரம் அந்த மாதிரியான ஒரு இதுக்கு அவரோட பையனை கடத்திட்டு போய் மிரட்டுறங்கிற பேர் வழியில கடத்திட்டு போயிருக்கானுங்க. ஆனா அவனுங்க அடிச்ச அந்த போதையில அது அவனுக்கே தெரியாம அந்த பையனை கொடூரமா கண்ணை நோண்டி அப்படி கொன்னுட்டானுங்க. இது வந்து சும்மா ஒரு சாம்பிள் தான். இது கிட்டத்தட்ட நான் இருந்ததுல இருந்து ஒரு இருநூறு மீட்டர்ல நடந்ததுனால ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அதனால இதை நான் ரொம்ப எக்ஸாசரேட் பண்ணி சொல்றேன். ஆனா இந்த மாதிரி ஏன்னா நூறு சம்பவங்கள் ஆயிரம் சம்பவங்கள் தான் நடந்துக்கிட்டு, ஆயிரம் சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஏதோ ஒன்னு ரெண்டு அப்பப்ப பதிவு பண்ணப்படுது, அவ்வளவுதான். ஆனா அந்த பதிவு பண்றதே அதிகமா இருக்குது. இப்ப நடக்கிற சம்பவத்தை எல்லாம் பதிவு பண்ணா இன்னும் எத்தனையோ இருக்கும். முதல்லயே கலாச்சாரம் ரொம்ப சீர்கெட்டு வருது. அதாவது ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் வித்தியாசம் தெரியல, ஒய்ஃபுக்கும் தங்கச்சிக்கும் வித்தியாசம் தெரியலங்கிற மாதிரியான நாட்கள் போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில இந்த ட்ரக் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுனா அவனுக்கு அவனையே தெரியாது. அப்ப அவனுக்கு எப்படி அம்மான்னு தெரியும், தங்கச்சின்னு தெரியும்? அதனாலதான் அவன் ரேப் பண்றான், குழந்தைய ரேப் பண்றான். நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த குழந்தைய ரேப் பண்றவன், அம்மாவுக்கும் தங்கச்சிக்கு வித்தியாசம் தெரியாத, ஒய்ஃபுக்கும் வித்தியாசம் தெரியாதவன், இவன்லாம் நார்மல் ஸ்டேட்ல இருக்கவே மாட்டானுங்க. நீங்க அவனை அப்படி அதே நேரத்துல அந்த மாதிரி பண்ண உடனே நீங்க ஸ்பாட்ல அவனை அரெஸ்ட் பண்ணி பாருங்க, அவன் நிச்சயமா ட்ரக்கு தான், ட்ரக்கு அடிச்சிருப்பான், ஏதோ ஒரு ஃபார்ம் ஆஃப் ட்ரக் அடிச்சிருப்பான், அட்லீஸ்ட் சரக்காவது அடிச்சிருப்பான். ஸோ இந்த ட்ரக்கை ஒழிக்கலைன்னா ஃபியூச்சர் இந்த குழந்தைங்க நாசமா போயிடும். உங்களுக்கு சொல்ல சொன்னாதான் தெரியணுங்கிறது இல்லை, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். போலீஸ், நம்மளோட டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை மற்ற எந்த ஸ்டேட்ல எடுத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் நினைச்சா இந்த ட்ரக்கை முழுசா உடை இது ஒழிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம பொலிட்டீஷியன்ஸ் நினைச்சா இந்த ட்ரக்கை முழுசா ஒழிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா முடியும், நிச்சயமா முடியும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஆதாயம் இருக்கிறதுனால மட்டுமே, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு லாபம் இருக்கிறதுனால மட்டுமே இது அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, அழிய போறது அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களோட குழந்தைங்க மட்டுமல்ல, அவங்களுடைய குழந்தையும் சேர்த்து தாங்கிறது விரைவில் புரிஞ்சுக்குவாங்க. இதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நெக்ஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை பத்தி பேசுவோம். அதுக்கு நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.